ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை சாமிக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது சாதாரண நம்ம வந்து சம்பா ரவா இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த சம்பா ரவா வச்சு தான் சாமிக்கு நெய்வேத்தியம் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இதை கடாயை வச்சு அதை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா இதோட ஸ்மெல் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்மெல் வர அளவுக்கு அது டீப்பாக வறுத்துக்கணும். இதோட அந்த உடச்ச கோதுமையோட வாசனை வந்து நமக்கு நல்லா அந்த வறுக்கிற வாசனை நல்லா வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், லேசாக அது வந்து வறுத்து இது ஒரு மாதிரி வெடித்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்மெல்லு நல்லா வந்துருச்சு. நம்ம இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்தது போதும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பேப்பரில் கொட்டிக்கலாம். பருப்பத்தை வச்சு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன், சரிங்களா? நெய் காய்ச்சதும் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சைலாம் போட்டுக்கலாம். ஆனால் நான் இப்போ முந்திரி மட்டும் தான் போடுறேன். லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ப்ரௌன் ஆன பிறகு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நெய்யிலேயே கொஞ்சம் நமக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அவ்வளோ போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ப்ரௌன் ஆனதும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உடச்ச கோதுமை, அதை வந்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு ஒரு கிளாஸ் எடுத்தேன். இதாவது ஒரு கிளாஸ் எடுத்தேன். 1க்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஸ்வீட்டு தேவையான கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி 2 விசில். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் வந்ததும் நல்லா வெந்துருச்சு. நமக்கு இப்போ எவ்வளோ அது ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ கொஞ்சம் வெல்லத்தை அதில் இது குண்டால போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இது எதுக்குன்னா இதில் மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் வந்து கொதிக்க வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம்.
இது பாருங்க, எவ்வளோ மண். ஊற்றிட்டு இப்போ வச்சுக்கோங்க. நல்லா பொடியாக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பாயாசமாக வேணும்னா கூட நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாம் இதில். அப்படி வேணாம், நம்ம கேசரி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா இதோட ஸ்டாப் பண்ணி இது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு அந்த முந்திரி தேங்காய்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நெய்யில் வறுத்து அதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம் நம்ம. கொஞ்சம் நம்ம பால் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது டெசர்ட் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா நல்லா கொதிக்கும். தண்ணியாக வேணால் கூட நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சர்க்கரைலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க நீங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, நெய்யிலே வறுத்து வச்ச தேங்காய் பூ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் ரெடி ஆகிடுச்சு. இதுமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.